ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து கால் பண்ணி வந்து work from home இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அந்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் என்ன மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, எப்படி பார்க்க போகிறீங்கிறத நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இல்லத்தரசியாக இருந்தீங்க அப்படின்னா work from home வந்து பண்ணலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே டெய்லி வந்து நம்ம கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட்டை டெய்லி வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இதில் வந்து ஷேர் பண்ணாலே போதும். அந்த நம்ம ஜாப் கேட்டகரி ஃபுல்லாகவே வந்து அதில் கொடுத்துருப்போம். அந்த டீட்டெயில் ஃபுல்லாகவே அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். என்ன மாதிரி ஒர்க்கு என்னங்கிறத ஃபுல்லாகவே டீட்டெயிலாக உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனப் பண்ணுவோம். அந்த 15 நிமிஷம் ட்ரைனப்பில் நீங்கள் வந்து ரெடி ஆகிடலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th +2 படிச்சிருந்தாலே போதும். ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களும் வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 வரலையும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். டெய்லி வந்து நீங்கள் வந்து ஒரு 10 to 15 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணால் போதும். 10 to 15 நிமிஷம் நீங்கள் காலையிலேயே உங்கள் குழந்தைங்க வீட்டுக்காரர் எல்லாமே வேலைக்கு அனுப்பிவிட்டு 10 to 15 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து மொபைல் ஃபோன், ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும். அதில் வந்து ஒன்லி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து ஷேர் பண்ணி விட்றது தான் வேலையே. நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வர்ற கால்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக பிக்கப் பண்ணிவிட்டு அவங்க எங்கேருந்து பேசுகிறாங்க, அவங்க அட்ரஸ் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு நோட் வச்சு எழுதிட்டு அவங்களும் இங்கே கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு அனுப்பி விட்றது தான் உங்களுக்கு வேலையே. வேலைக்கு அனுப்பி விட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. மந்த்லி வந்து 15,000லேருந்து 20,000 வரலையும் உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி Kathirabarna YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.